வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்துவும் செல்வமும் கார் ஷெட்ல கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் கல்யாணமே கண்டிஷன் சப்ளை மாதிரி தான் போயிட்டு இருக்குடா அப்படின்னு செல்வம் சொல்லிக்கிட்டு இருக்க அங்க Meena வர்றாங்க. டேய் பாருடா, Meena சிஸ்டர் வர்றாங்க அப்படின்னு செல்வம் சொல்ல, போடா முத்துன்னு கார்த்திக் சொல்ல, முத்து எழுந்து Meena கிட்ட வர்றாரு. வர்றவர் கூடயே செல்வம் வர்றாரு. என்னன்னு முத்து கேட்க, சத்யா இங்க வர சொல்லி மெசேஜ் அனுப்பியிருந்தான் அப்படின்னு Meena சொல்ல, அப்படியா, எனக்கும் மெசேஜ் அனுப்பியிருந்தான், கொஞ்ச நேரத்துல வர்றேன்னு. உன்னையும் வர சொல்லியிருக்கான்னா ஏதாவது பிரச்சனையான்னு முத்து கேக்குறாரு. தெரியலையேன்னு Meena சொல்ல, ஒருவேளை பரீட்சையில பாஸ் பண்ணிட்டானா, நல்ல கம்பெனில வேலை வாங்கி தர சொல்லி என்னைய கேட்க போறாப்ல அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க, ஏய் டேய், நீ என்ன எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சா வச்சு நடத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு செல்வம் கிண்டலா சொல்ல Meena சிரிச்சிடுறாங்க. டேய், நம்மளுக்கும் நிறைய பெரிய மனுஷங்க கூட பழக்கம் இருக்குல்ல, அதான் சொன்னேன்னு முத்து சொல்ல, முதல்ல அவன் வரட்டுங்க, அப்புறம் என்னன்னு கேப்போங்கிறாங்க Meena. டீ காஃபி ஏதாவது சாப்பிடுறியான்னு முத்து கேட்க, இல்லங்க வேணான்னுறாங்க Meena. அப்போ வண்டி சத்தம் கேட்க எல்லாரும் திரும்பி பார்க்க சத்யா வர்றாரு. வந்து வண்டியை அக்கா கிட்ட நிறுத்திட்டு, என்னக்கா வந்து ரொம்ப நேரம் ஆச்சான்னு கேக்குறாரு. இல்லடா நான் இப்பதான் வந்தேன்னு Meena சொல்றாங்க. என்னடா ஏதோ பேசணும்னு மெசேஜ் அனுப்பி இருக்கிற, உங்க அக்கா கறிக்கு வேற அனுப்பி இருக்கிற, பரீட்சையில பாஸ் பண்ணிட்டியா அப்படின்னு முத்து கேட்க, அப்படிலாம் இல்ல மாமா, இன்னும் ரிசல்ட் வர்றதுக்கு டைம் ஆகுங்கிறாரு சத்யா. ஏய் அதெல்லாம் எப்படியும் பாஸ் ஆயிடுவடா, நல்ல வேலை கிடைக்கும், மேல படிக்கணும்னாலும் படி, படிக்க வைக்கிறோம், என்ன படிக்கணும்னாலும் படி. ஆனா எங்க வீட்டுல ஒரு ஓடுகாலி இருக்கான் பாத்தியா, அவன மாதிரி படிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காத, சரியான நேரத்துல வேலைக்கு போயிரு அப்படின்னு முத்து பேசிக்கிட்டே போக, ஏங்க அமைதியா இருங்க, அவனை பேச விடுங்கங்கிறாங்க Meena. என்ன விஷயம் சொல்லு சத்யான்னு Meena கேட்க, எல்லாம் சீதா விஷயம்தான்க்கா அப்படின்னு சத்யா சொல்ல, ஏன் சீதாவுக்கு என்னாச்சுங்கிறாங்க Meena. சீதா அம்மா கிட்ட எனக்கு கல்யாணமே வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. என்னால யாருக்கும் பிரச்சனை வர வேணாம், என்னால அக்காவுக்கும் மாமாவுக்கும் சண்டை வர வேண்டாம், நானே அருண் வீட்டுக்கு போய் இந்த கல்யாணம் வேண்டாம், என்ன மறந்துருங்கன்னு சொல்லிட்டேன்னு சொல்றாக்கா சீதா அப்படின்னு சத்யா கவலையோட சொல்ல, மீனாவும் கொஞ்சம் கவலையோட கேட்டுட்டு நிக்கிறாங்க. அப்படியா, நல்ல விஷயம் தானே, இப்பதான் அவ நல்ல முடிவுக்கு வந்திருக்கிறா அப்படின்னு முத்து சொல்ல Meena முறைக்கிறாங்க. சீதா புத்திசாலி பொண்ணுடா, அதான் புரிஞ்சுக்கிட்டா. நேத்து அவளும் என்ன தேடி வந்தா, நான் தான் அவகிட்ட சொன்னேன், சீதா அவன் நல்லவன் கிடையாது, வன்மம் புடிச்ச ஆளு, மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசுவான், கல்யாணத்துக்கு அப்புறம் உன் வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு சொன்னேன், சீதாவும் புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு முத்து சொல்றாரு. இல்ல மாமா, சொல்லிட்டு ரொம்ப அழுகுறா அவ, முன்ன மாதிரி இல்ல, இப்பெல்லாம் சரியா பேசுறது இல்ல, தனியாவே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறா, பார்க்கவே பாவமா இருக்குங்கிறாரு சத்யா. ஆமாண்டா, இப்படி ஒரு தப்பான ஆளை விரும்பி தொலைச்சிட்டோம் என்ற வருத்தம் இருக்கதானே செய்யும், அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க, மீனாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. எப்பவுமே அடுத்தவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்கவே மாட்டீங்கல்ல, நீங்களா ஒரு அர்த்தத்தை முடிவு பண்ணிக்குவீங்க அப்படின்னு Meena சொல்ல முத்துவுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துடுது. உடனே திரும்பி போறாரு. மாமா மாமா தப்பா எடுத்துக்காதீங்க மாமா. Meena அக்கா மாதிரியே சீதா அக்காவும் கஷ்டப்பட்டுதான் வளர்ந்தா. என்ன மட்டும்தான் அந்த வீட்டுல கஷ்டப்படாம பாத்துக்கிட்டாங்க. சீதா அப்பவே படிக்கும் போது அம்மா கூட பூக்கட்டெல்லாம் போவா. ஏன் காலேஜ் படிக்கும் போது பார்ட் டைம் வேலைக்கு கூட போயிருக்கா. எல்லா கஷ்டத்துலயும் நல்லா படிச்சு வேலைக்கு போயிட்டு இருக்கா. இப்போ இப்பவும் அடிக்கடி அம்மாவுக்கு போய் கடையில ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சத்யா சொல்ல, அவளும் எல்லா கஷ்டத்தையும் பார்த்துதான் வந்திருக்கா. ஆனா என்னைக்கும் எதையும் வெளியே சொன்னதில்ல அப்படின்னு Meena சொல்ல முத்து ஓர பார்வைய பாத்துக்கிட்டு நிக்கிறாரு. சொல்ல போனா எங்க வீட்லயே புத்திசாலி பொண்ணு சீதா தான் மாமா. எல்லா கஷ்டத்தையும் பார்த்துதான் சீதா வளர்ந்திருக்கா. அவளுக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு புரிஞ்சிக்க தெரியும். அந்த போலீஸ் நல்லவரா தான் இருப்பாருன்னு அவ நினைக்கிறா மாமா. இல்லன்னா சீதா ஏன் லவ் பண்ண போறா? சீதா இது வரைக்கும் எதையும் ஆசைப்பட்டு கேட்டதில்ல. அவ மொத தடவை ஆசைப்பட்டு கேக்குறது இததான் மாமா. இப்ப கூட அவ அவரோட வீட்டுக்கு போய் என்ன மறந்துடுங்கன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவளுக்கு அவ லவ்வை விட உங்க மேல இருக்க பாசமும் மரியாதையும் தான் பெருசு. உங்களோட சம்மதம் இல்லாம அவளோட வாழ்க்கை ஆரம்பிக்க கூடாதுன்னு நினைக்கிறா. நீங்க மட்டும் மனசு வச்சா அவ ஆசைப்பட்டது நடக்கும். உங்களுக்காக அவளோட லவ்வையே விட்டு கொடுக்க ரெடி ஆயிட்டா மாமா. அவளுக்காக நீங்க இத கூட பண்ணக்கூடாதா மாமா அப்படின்னு சத்யா கேட்க, என்ன சத்யா காலேஜ்ல பாடம்லாம் முடிஞ்சதுன்னு எனக்கு பாடம் எடுக்க வந்துட்டியா அப்படின்னு முத்து கேட்க, இல்ல மாமான்னு சத்யா ஏதோ சொல்ல வர, ஏய் என்னடா நான் என்னமோ சீதாவுக்கு கெடுதல் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க எல்லாரும். நானும் அவ நல்லா இருக்கணும்னு தான்டா பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன அவ நல்லா வாழக்கூடாதுன்னு ஆசையா? அந்த ஆள் நல்லவன் கிடையாதுடா அப்படின்னு முத்து சொல்லிட்டு நடக்க, இல்ல மாமா அப்படின்னு சத்யா ஆரம்பிக்க, ஏய் நீ ஒரு ஆம்பளை பையன் தானேடா, உன் கூட இருக்க பசங்களெல்லாம் பாத்திருக்கல்ல, ஏதாவது ஒரு பொண்ண ஓகே பண்ணணும்னா என்னெல்லாம் பொய் சொல்லுவானுங்க. அப்படிலாம் யாரையும் நம்ப கூடாதுடா சத்யா, எனக்கு தான் தெரியும் எவன் எவன் எப்படி இருப்பான்னு அப்படின்னு முத்து சொல்ல டென்ஷன் ஆகுற Meena, ஆமாண்டா இவர் மட்டும்தான் உலகத்திலேயே பெரிய அறிவாளி, மீதி எல்லாருமே முட்டாளுங்க, சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டுங்கிறாங்க Meena. எம்மா தாயே, நான் படிக்காத முண்டம்தான் ஒத்துக்கிறேன், ஆனா மனுஷங்களை நல்லா படிச்சிருக்கிறேன். அந்த போலீஸ் நல்லவனா? ரோட்ல கடை வச்சிருந்த தாத்தா பாட்டிய தள்ளி விட்டு அவங்களுக்கு அடிபடல, என் காரை எத்தனை வாட்டி வேணும்னே தூக்கி இருக்கிறான் அப்படின்னு முத்து சொல்ல, நீங்களும் தான் அவரை தேடி போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு Meena சொல்ல, நான் என்னைக்குமே நியாயமே இல்லாம நடந்துகிட்டது கிடையாது. என் கார்ல பிரேக் பிடிக்கலன்னு தெரிஞ்சு அவன் என் லைசன்ஸ கேன்சல் பண்ணான். அப்ப அவனுக்குள்ள எவ்வளவு கேவலமான புத்தி இருக்குது. அதெல்லாம் உங்க யாருக்கும் தப்பா தெரியல. ஆள் ஆளுக்கு வந்து எனக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து கத்த, மாமா அது உங்களுக்குள்ள நடந்த ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உட்கார்ந்து பேசிக்கலாங்கிறாரு சத்யா.
ஆ சரிடா, அப்ப போய் பூ பழம்லாம் வாங்கிட்டு வா, போய் பேசலாம், போடா போ அப்படின்னு மூஞ்ச தூக்கிக்கிட்டு அங்க சிமெண்ட் பெஞ்ச்ல உட்கார்ற முத்து, டேய் நீ இப்பதான் படிப்பை முடிச்சிருக்கிற, உனக்கு என்ன தெரியும்? இப்ப சொன்னியே Meena வும் சீதாவும் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டாங்கன்னு. நான் சின்ன வயசுல இருந்து என்னென்ன கஷ்டப்பட்டிருக்கேன்னு உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இன்னும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். வாழ்க்கையில நிறைய பேரை பார்த்திருக்கேன். கூட இருக்கவங்கள எப்ப வேணாலும் எப்படி வேணும்னாலும் மாறுவாங்க. என் வீட்லயே மனோஜுக்கும் ரவிக்கும் இருக்கிற மரியாதை எனக்கு கிடைச்சது இல்ல. என் அப்பா ஒருத்தர் மட்டும்தான் என்ன மதிக்கிறாரு, பாசம் காட்டுறாரு. எங்க அம்மா என்கிட்ட எப்படி பேசுவாங்கன்னு நீ பாத்திருக்கல்ல? சரி அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் மாற போறது கிடையாது அப்படின்னு சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு, சீதா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். கல்யாணம் ஆகி போற வீட்டுல அவளுக்கு மரியாதை கிடைக்கணும். அவளை கேளு, எங்க அம்மா கிட்ட அவளுக்கு என்ன மரியாதை இருக்கு? நீயும் பாத்திருக்கல்ல? பரவாயில்ல, எங்களுக்காகவாவது பாசம் காட்டுறதுக்கு எங்க அப்பா இருக்காரு, ரவி இருக்கிறான். நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கோம். யாரு சரியில்லைன்னாலும் நம்ம கூட வாழறவங்க சரியா இருக்கணும். அப்புறம் வேற எந்த கவலையும் வேண்டாம். சீதா மட்டும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு வையேன், அவளுக்கு அங்க எந்த மரியாதையும் இருக்காது. பொண்டாட்டிய கூட அக்யூஸ்ட் மாதிரி தான் நடத்துவான் அவன். அவ வாழ்க்கையே போயிருண்டா அப்படின்னு தனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி முத்து நீளமா பிரசங்கம் பண்ணி முடிக்கிறாரு. அப்படி நீங்களே ஏங்க முடிவு பண்றீங்க? சீதா தான் சொல்றாள்லன்னு Meena சொல்லிட்டு இருக்க வேகமா எழுந்திருக்கிற முத்து, Meena சீதா சின்ன பொண்ணு, எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு சரியா யோசிக்க தெரியல. இன்னைக்கு நல்லது நடந்தா போதும்னு மட்டும் யோசிக்க கூடாது. அந்த நல்லது நல்லதாவே இருக்குமா இல்ல கெட்டதா மாறுமான்னு யோசிக்க தெரியணும். அததான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட தான் ஒரு மாப்பிள்ளைய பார்த்தேன். ஆனா அவன் சீதாவுக்கு செட் ஆக மாட்டான்னு தோணுச்சு, சரின்னு விட்டுட்டேன். இங்க பாருங்க, உலகத்திலேயே தங்கமான பையனா பார்த்து சீதாவுக்கு நான் கொண்டு வந்து நிறுத்துறேன். உங்க யாருக்கும் எந்த கவலையும் வேண்டாம், நான் பாத்துக்கிறேங்கிறாரு முத்து. அவங்க மாமியார் ஓவரா உசுப்பேத்தி உசுப்பேத்தி முத்துவுக்கு உலகத்திலேயே தான் தான் பெஸ்ட்ங்கிற நினைப்பு வந்துருச்சு. சத்யா மாமா அப்படின்னு கூப்பிட உடனே, ஏய் சீதாவே அவனை வேணான்னு சொல்லிட்டாலடா, அப்புறம் என்னடா திரும்ப அவகிட்ட எதுவும் பேசி குழப்பிட்டு இருக்காதீங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது. ஆ ஹலோங்க சார், வந்துட்டீங்களா? இதோ கிளம்பிட்டேங்க சார், ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேங்க சார். சரிங்க சார் அப்படின்னு முத்து போனை வைக்க, மாமா அப்படின்னு வந்து நிக்கிற சத்யா கிட்ட, டேய் எனக்கு சவாரி வந்துருச்சுடா, நான் போகணும், இதையெல்லாம் நீ எதையும் யோசிச்சுட்டு இருக்காத, நான் பாத்துக்கிறேன், நீ வேலையை பார்ப்போ அப்படின்னு மிரட்டலா சொல்லிட்டு முத்து போயிட, அக்கா என்னக்கா மாமா இப்படி சொல்றாரு? சீதாவை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குக்கா, அவ அழுகுறத பாக்கும்போது ரொம்ப கஷ்டமா போச்சு. ஏன் இவரு இவ்வளவு புடிவாதமா இருக்காரு அப்படின்னு சத்யா கேட்க, நான் என்னடா பண்றது, அவர் மனசுல ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டு அதை மாத்திக்கவே மாட்டாருடா. அந்த போலீஸ தப்பானவர்னு நம்புறாரு. அதுவும் இல்லாம இவரும் சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே யோசிக்கிறாரு. ஆனா அவளுக்கு புடிச்ச வாழ்க்கைய குடுக்கணும்னு அவருக்கு தோண மாட்டேங்குது அப்படின்னு Meena சொல்ல, சரி இப்ப என்னதான்க்கா பண்றதுங்கிறாரு சத்யா. Meena வும் ஒன்னும் புரியாம குழம்பி நிக்கிறாங்க. விஜயா வீட்ல ரவி கதவை திறந்துட்டு ரூம்குள்ள வர அங்க ஸ்ருதி லேப்டாப்ல ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எப்போ வந்த?
அப்படின்னு ரவி கேட்க, ஈவினிங்கே வந்துட்டேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சாப்பிட்டியான்னு கேக்குறாரு. இன்னும் சாப்பிடலன்னு ஸ்ருதி சொல்ல, ஏன் எனக்காக வெயிட் பண்ற அப்படின்னு ரவி கேட்க, சிரிக்கிற ஸ்ருதி, உனக்காகலாம் நான் ஒன்னும் வெயிட் பண்ணல, எனக்கு பசிக்கல, சரி நீ ஈவினிங் வந்ததும் சாப்பிடலான்னு நினைச்சேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சரி நான் வந்தாதான் உனக்கு பசி வருமா, வா சாப்பிடலான்னு கூப்பிடுறாரு ரவி. உட்காரு வரேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ரவி பாத்துக்கிட்டே நிக்க, உட்காரு அப்படிங்கிற ஸ்ருதி ரவி உட்கார்ந்ததும் புரோக்கர் ரெண்டு மூணு பிளேஸ் அனுப்பியிருக்காரு, அதை தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அனுப்புனதுல ஒரு சூப்பர் இடம் இருக்கு பாக்குறியா? அண்ணா நகர் தான் இப்ப ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு ட்ரெண்டிங்கான ஏரியா, இப்ப அங்கதான் எல்லாரும் ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, எல்லாரும் ஸ்டார்ட் பண்றாங்கன்னு நீயும் ஸ்டார்ட் பண்ண போறியா அப்படின்னு ரவி கேட்க, ரவி இது சிம்பிள் லாஜிக். இப்போ எங்க ஹோட்டல்ஸ் அதிகமா இருக்கோ அங்கதானே பீப்புள் அதிகமா வர்றாங்கன்னு அர்த்தம், அதான் நானும் அங்கேயே ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிற ஸ்ருதி, இங்க பாரு நான் சொன்ன இடத்தோட போட்டோஸ் எல்லாமே காமிக்கிறாங்க. ஏய் நானே இப்பதான் ஒர்க்க முடிச்சிட்டு டயர்டா வந்திருக்கேன், இப்ப போய் இத பாரு அதை பாருன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்க. சிடு சிடுன்னு சொல்ற ரவி எழுந்திருச்சிடுறாரு. நான் உன்னோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ அதை புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஸ்ருதி கொஞ்சம் கோவமா கேட்க, ஸ்ருதி நான் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்பொழுதுமே ஒரு பிசினஸை எடுத்தோம் கவுத்தோம்னு ஆரம்பிக்க கூடாது, நல்ல ரிசர்ச் பண்ணி தான் ஆரம்பிக்கணும். எங்க அப்பா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாரு, எதுவும் தெரியாம அகலக்கால் வைக்க கூடாதுன்னு அப்படின்னு ரவி சொல்ல, அதுக்காக எப்பவுமே ரிஸ்க் எடுக்காம கம்ஃபர்ட் ஜோன்லயே உட்கார்ந்துட்டு இருந்தா லைஃப் என்னைக்குமே மாறாது, அப்படியே தான் இருக்கும். இப்ப நீ நல்லா குக் பண்ற, அதனால தானே அந்த ரெஸ்டாரண்ட்ல நிறைய கிரவுட் வருது அப்படின்னு ஸ்ருதி அதே பாயிண்ட்ல நிக்க, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ, நான் சமைக்கிறது வேற, அத பிசினஸா மாத்துறதுங்கிறது வேற, அது உனக்கு புரியல. இப்போ என்ன மாதிரியே நிறைய செஃப்ஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் இப்படிதான் குக் பண்ற ஹோட்டல் நல்லா போகுதுன்னு அதை நம்பி வேற ஹோட்டல் ஆரம்பிப்பாங்க, ஆனா அது சரியா போகாது. அதுக்காக தான் சொல்றேன் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலான்னு அப்படின்னு ரவி சொல்ல, இதுதான் ரவி உன் ப்ராப்ளமே, உனக்கு டேலண்ட் இருக்கிற அளவுக்கு கான்பிடன்ஸ் இல்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, எனக்கு கான்பிடன்ஸ் இருக்கு, ஆனா ஓவர் கான்பிடன்ஸ் இல்ல, அது ரிஸ்க்ல தான் முடியுங்கிறாரு ரவி. இங்க பாரு, நான் தானே ஸ்டார்ட் பண்ண போறேன், அப்புறம் என்ன, எந்த ரிஸ்கா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நான் கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. ஒரு கிச்சன் சைஸ் எந்த அளவுக்கு இருந்தா உனக்கு ஒர்க் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்னு கேக்குறாங்க ஸ்ருதி. ஏய் நான் இப்ப ரெஸ்டாரண்ட்டே ஆரம்பிக்க வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா கிச்சன் சைஸ் கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு டென்ஷன் ஆகுற ரவி சொல்ல, உனக்கு இப்ப ஸ்டார்ட் பண்றது பிடிக்கலையா, இல்ல ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்றதே பிடிக்கலையா? புரியுது ரவி, வெளியில போய் யாரோ ஒருத்தங்க கிட்ட ஒர்க் பண்ணுவ, இதே உன்னோட ஒய்ஃப் ஓனரா இருந்தா அவங்க கிட்ட ஒர்க் பண்ண யோசிப்ப இல்ல? உன் ஈகோ மேல் ஈகோ தடுக்குதா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஏய் நான் அப்படி சொல்லவே இல்ல, நான் அந்த மாதிரி யோசிக்கிறவனா அப்படின்னு ரவி கேட்க, அப்புறம் ஏன் நான் கேக்குற எதுக்குமே ஆன்சர் பண்ண மாட்டேங்கிற? நான் உன் நல்லதுக்கு தானே சொல்றேன். சரி அதை விடு, கிச்சன் சைஸ கூட நான் பாத்துக்கிறேன். ஒரு மீடியமான ரெஸ்டாரண்ட்டுக்கு எத்தனை சீட்டிங் இருக்கணும், எத்தனை சேர்ஸ் போடலாம், அத பத்தி ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேக்குறாங்க ஸ்ருதி. அத பத்தி எல்லாம் பிரச்சனையே இல்ல. ரெஸ்டாரண்ட் சைஸ் என்ன, அதுல எத்தனை பேர் ஒர்க் பண்ண போறாங்க, கிச்சன் சைஸ் என்ன, அதுல ஒரே டைம்ல எத்தனை பேர் குக் பண்ண முடியும், இதெல்லாம் வச்சுதான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு ரவி சொல்ல, பாத்தியா நீ எவ்வளவு இன்புட்ஸ் குடுக்கற, இதெல்லாம் எனக்கு முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியது தானே அப்படின்னு ஸ்ருதி கொஞ்சம் ஆச்சரியமா கேக்குறாங்க. இல்ல ஸ்ருதி, நாம ஆரம்பிக்கும் போதுதான் நான் எல்லாமே உங்ககிட்ட சொல்லுவேன், இப்ப வெயிட் பண்ணுன்னு தான் சொல்றேன். சரி எனக்கு பசிக்குது, வா போய் சாப்பிடலாங்கிறாரு ரவி. அவரையே முறைச்சிட்டு இருக்க ஸ்ருதி, எனக்கு பசிக்கல, நீ பேசுனதுல எனக்கு பசியே போயிடுச்சுங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சலிச்சுக்கிற ரவி மறுபடியும் அவங்க பக்கத்துல உட்கார்ந்து, ஸ்ருதி நீ லைஃபையும் பிசினஸையும் ஒன்னாவே பாக்குற, அதான் உன் ப்ராப்ளம், அதனாலதான் நம்ம ரெண்டு பேருக்கும் தேவையில்லாம சண்டை வருதுங்கிறாரு ரவி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரி விடு, ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்கணும்னு ஒரு இன்டீரியர் டிசைனரை பார்த்து நான் பேசுறேன். ஆனா ஒண்ணு, கண்டிப்பா நான் ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணுவேன், நாம ரெண்டு பேரும் தான் அதை ரன் பண்ண போறோம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சரி வா முதல்ல சாப்பிட்டு வந்துட்டு அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு ரவி சொல்ல, அப்ப உனக்கு ஓகே தானே அப்படின்னு ஸ்ருதி ஆர்வமா கேட்க, இப்போ சாப்பிடுறதுக்கு ஓகே, ரெஸ்டாரண்ட் பத்தி அப்புறமா பேசலாம், ஓகேவா வா அப்படின்னு ஸ்ருதியோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறாரு ரவி. முத்து டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. Meena கொண்டு வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. Meena சீக்கிரம் வா, கஸ்டமர் ஃபோன் பண்ணிட்டாரு அப்படின்னு முத்து சொல்ல, அவங்க பண்ணட்டும், ஒரு நாளைக்கு இந்த மாதிரி பத்து பேராவது கால் பண்ணுவாங்க, ஆனா உங்களுக்கு இருக்கிறது ஒரு வயிறு தானே, அத முதல்ல நீங்க ஒழுங்கா பாத்துக்கணும், அவசரப்படாம ஒழுங்கா சாப்பிடுங்கங்கிறாங்க Meena. பரவாயில்லையே, வர வர என் பொண்டாட்டி நல்லா பேச ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு மீனாவோட இடுப்புல கைய போட்டு பக்கத்துல இழுத்து வச்சுக்கிறாரு முத்து. பின்ன உங்களுக்கு பொண்டாட்டியா இருந்து இத கூட பேசலன்னா எப்படிங்கிறாங்க Meena. சரி சரி உட்காரு, நீயே சாப்பிடுங்கிறாரு முத்து. இல்ல இல்ல நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு Meena சொல்ல, அதெல்லாம் பரவாயில்ல முதல்ல உட்காரு சாப்பிடலாங்கிறாரு. இல்லங்க அத்தை மாமாலாம் வரட்டும், நீங்க சாப்பிடுங்கன்றாங்க Meena. மத்தியானம் வருவீங்களான்னு Meena கேக்க, தெரியல Meena சொல்றேன், புரோக்கர் வேற ஒரு மாப்பிள்ளைக்கு சொல்லியிருந்தாரு, அத போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்க, முதல்ல சீதாவுக்கு மாப்பிள்ளை பாக்குறத நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்ல, அவரு அப்படியே மீனாவை பாத்துக்கிட்டு இருக்க, மாப்பிள்ளை பாக்குறத தான் நிப்பாட்ட சொன்னேன், சாப்பிடுறத இல்ல, சாப்பிடுங்க அப்படின்னு Meena சொல்ல, ஏன் இப்ப மாப்பிள்ளை பார்த்தா என்னன்னு கேக்குறாரு முத்து. எப்படி இருந்தாலும் உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணிதானே ஆகணும், சீதாவுக்கு கல்யாணம் பண்றது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு முத்து கேட்க, அவளுக்கு கல்யாணம் பண்றதெல்லாம் இருக்கட்டும், அதே நேரத்துல அவ மனசுக்கு யார புடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவ விருப்பப்படிதானே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு Meena சொல்ல, தலைய யோசனையா ஆட்டுற முத்து, ம் நீ சுத்தி சுத்தி எங்க வர்றேன்னு தெரியுது. இங்க பாரு Meena, சீதா சின்ன பொண்ணு, அவளுக்கு நல்லவங்க கெட்டவங்க யாருன்னு எதுவும் தெரியல. அவ ஆசைப்படுறான்னு அந்த அருண் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோன்னு வையி, பின்னாடி அவ தான் கஷ்டப்படுவா. அவளுக்கு நல்லது கெட்டதெல்லாம் நாம தான் சொல்லி புரிய வைக்கணுங்கிறாரு முத்து. ஏங்க, அவ கூட வாழ போறவரு அவளுக்கு பிடிச்சவரா இருக்கணும் இல்லைங்க, பிடிச்சாதானே கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு Meena கேக்க, என்ன நீ புடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிட்ட? நல்ல பையனா பார்த்து கல்யாணம் முடிச்சா போக போக அவளுக்கே பிடிக்க போகுது அப்படின்னு முத்து சொல்ல, உங்க அண்ணன் உங்க அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு ரோகிணி கிட்ட பேசாம இருக்காருல்ல, நீங்களும் உங்க அம்மா சொன்னா என்கிட்ட பேசாம இருப்பீங்களா அப்படின்னு Meena கேட்க, நான் ஏன் அந்த ஓடுகாலி மாதிரி இருக்க போறேன், எதுக்கு சம்பந்தமே இல்லாம இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து கேட்க, ம் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி தானேங்க இருக்கும். அடுத்தவங்களோட நம்மள ஒப்பிடக்கூடாது. நம்ம வாழ்க்கைய வச்சு சீதா வாழ்க்கைய முடிவு பண்ணாதீங்க அப்படின்னு Meena சொல்ல, புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சு பேசிட்டு இருக்காத. நீ என்ன சொன்னாலும் அந்த போலீஸ்காரனுக்கு சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. வேற நல்ல மாப்பிள்ளைய பாக்குறேன். சீதா கிட்ட காட்டுனா அவளுக்கு பிடிக்குதா இல்லையான்னு தெரிய போகுது. அதை விட்டுட்டு சும்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சாப்பிட்டுட்டு இருக்க ரவி வர்றாரு. வாங்க ரவி சாப்பிடலாம் அப்படின்னு Meena கூப்பிட, அண்ணிய ஸ்ருதி குளிச்சிட்டு இருக்கா, அவ வந்துடட்டும் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேங்கிறாரு ரவி. ஏண்டா டல்லா இருக்க, நைட்டு சரியா தூங்கலையா அப்படின்னு முத்து கேட்க, சேர நகர்த்தி போட்டு உட்கார்ந்துகிட்டே, ஆமாண்டா நைட்டு ஃபுல்லா ஸ்ருதி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருந்தா, நான் சொல்றதையே கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு ரவி சொல்ல, டேய் ரவி, பொண்டாட்டிங்கன்னாவே அப்படிதான்டா. புருஷன் சொன்னவனையே கேட்டா அவங்க பேர் பொண்டாட்டிங்க இல்லடா, மத்தவங்க சொன்னா கூட கேட்டுக்குவாங்க, புருஷன் சொன்னா கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு முத்து ஓரப்போர்வை மீனாவை பார்க்க அவங்க முகத்தை திருப்பிக்கிறாங்க. ஆமா உனக்கும் பலகுரலுக்கு என்ன சண்டை அப்படின்னு முத்து கேட்க, அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுலதான். மாமனார் வீட்ல இருந்து பணத்தை வாங்கி நான் எப்படிதான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு ரவி கேட்க, கரெக்ட். அப்புறம் மனோஜுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? வித்தியாசம் இல்லாம போயிடுமில்ல அப்படின்னு முத்து சொல்ல, நான் சொன்ன அவ கேட்க மாட்டேங்கிறா. நீங்க ரெண்டு பேரும் ஸ்ருதி கிட்ட சொல்லி இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்லுங்களேன் அப்படின்னு ரவி சொல்ல, ரவி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது தானே உங்க ஆசை, அதுதானே ஸ்ருதி பண்றாங்க. எந்த ஒரு பொண்டாட்டியும் புருஷன் நல்லா இருக்கணும், ஊர்ல எல்லாரும் அவங்கள மதிக்கணும்னு தானே நினைப்பாங்க. அதான் ஸ்ருதி உங்களுக்கு தனியா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, இதுல ஒன்னும் தப்பு இல்லையே அப்படின்னு Meena சொல்ல, கரெக்டு தான்டா, நான் வாடகை கார் ஓட்டிக்கிட்டு இருந்தேன், Meena தான் எனக்கு சொந்தமா கார் வாங்கி கொடுத்தா, இப்ப ஒரு காருக்கு ரெண்டு கார் ஆயிடுச்சு இல்லைங்கிறாரு முத்து. அது அண்ணி சம்பாதிச்சு அவங்க காசுல வாங்கி கொடுத்தாங்க, இதே அண்ணி வீட்ல இருந்து வாங்கி கொடுத்திருந்தா நீ வாங்கிருப்பியா அப்படின்னு ரவி கேட்க, ஆ இதுவும் கரெக்டு தான்டா அப்படிங்கிற முத்து Meena கிட்ட திரும்பி, Meena இப்ப பலக்குரல் சம்பாதிச்சு வாங்குனா அது ஓகே, பொண்டாட்டி புருஷனுக்காக செய்யறாங்க. ஆனா பலக்குரலோட அப்பா வீட்டு பணத்தை வாங்கி ஹோட்டல் ஆரம்பிச்சான்னா அது எப்படி ரவிக்கு மரியாதையா இருக்கும்? அந்த மனோஜ் வேணா அதுக்கெல்லாம் ஆசைப்படுவான். ஆனா என் தம்பி என்னைய மாதிரி சுயமரியாதை அதிகம். ரவிக்கு பிடிக்கல, அப்புறம் ஏன் நாம அவனுக்கு அதை திணிக்கணும்? கரெக்ட் தானேன்னு கேக்குறாரு முத்து. ரவி, இந்த விஷயத்துல நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்டா, பலக்குரல் கிட்ட நான் பேசுறேன்டா அப்படின்னு பேச்சாளி முத்து சொல்ல, தேங்க்ஸ்டா, நீயாவது என்ன புரிஞ்சுகிட்டியேங்கிறாரு ரவி. அப்ப கரெக்டா அவரோட மொபைல் ரிங்காக, ஆ சொல்லுடான்னு மொபைலோட அந்த இருந்து நகர்றாரு. இல்லடா இனிமேதான் கிளம்பணும், பை பைடான்னு சொல்லிட்டு ரவி கிளம்பி போயிடுறாரு. முத்து சாப்பிட்டுட்டு இருக்க Meena பாக்க, என்ன அப்படி பாக்குற, நான் பேசுனதுல ஏதாவது தப்பு இருக்கான்னு கேக்குறாரு முத்து. நீங்க பேசுனதுல ஒண்ணும் தப்பு இல்ல, ஆனா உங்க தம்பிக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, அத அவருக்கு திணிக்க கூடாதுன்னு நீங்க சப்போர்ட் பண்றீங்க. அதே மாதிரி ஏன் தங்கச்சிக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அதுக்கு ஏன் நீங்க சப்போர்ட் பண்ண கூடாது? என்னங்க இது நியாயம்? உங்க தம்பிக்கு ஒரு நியாயம், என் தங்கச்சிக்கு ஒரு நியாயமா அப்படின்னு Meena கேட்க, ஓ நீ அப்படி வர்ற, அது வேற இது வேற அப்படின்னு முத்து சொல்ல, அது எப்படி அது வேற இது வேற அப்படின்னு Meena கேட்க, ரவி ஹோட்டல் ஆரம்பிக்கிறது வாழ்க்கையில ஒரு பகுதி தான், பண்ணலாம், அதை பண்ணாம போலாம், இல்லன்னா வேற ஏதாவது கூட புதுசா பண்ணலாம், பெருசா எதுவும் மாறிட போறது கிடையாது. ஆனா சீதாவோட கல்யாண விஷயம் அப்படி கிடையாது, நினைச்சா மாத்திக்கிட்டே இருக்க முடியுமா? முடியாது. கல்யாணங்கிறது வாழ்க்கையில ஒரு பகுதி கிடையாது, வாழ்க்கையோட ஆரம்பம். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு அதுதான் முடிவு பண்ணும். நீ அதுக்கும் இதுக்கும் முடிச்சு போட்டுட்டு இருக்காத அப்படின்னு மீனாவோட வாயை அடிச்சிடுறாரு முத்து. ஹம் என்னமோ போங்க, கடைசியில என் தங்கச்சி கல்யாணமே வேணான்னு சொல்ல போறா, அதுக்கு நீங்க தான் காரணமா இருப்பீங்க அப்படின்னு Meena சொல்ல, இப்ப என்ன ரவிக்கு நான் சப்போர்ட் பண்ணது உனக்கு பிடிக்கலையா, அதுக்குதான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறாரு முத்து. எல்லாத்தையும் தப்பா தான் புரிஞ்சுக்குவீங்களா? இப்போ ரவி விஷயத்துல அவருக்கு பிடிச்சத பண்ணட்டும்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதை ஏன் என் தங்கச்சிக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மீனாவும் கோவமா கேக்குறாங்க. இப்படியே வெறுப்பேத்திக்கிட்டே இருக்காத சொல்லிட்டேன் அப்படிங்கறத முத்து சாப்பிடறத விட்டுட்டு வேகமா போய் கைய கழுவிக்கிறாரு. நான் சொல்றது ஏன் Meena உனக்கு புரிய மாட்டேங்குது? குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல. ரவி விஷயம் வேற, தொழில்ல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு வையேன், அதுல இருந்து நாம எப்படியாவது வெளியில வந்துடலாம். ஆனா சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணமாகி பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா வெளியில வர்றது ரொம்ப கஷ்டங்கிறாரு முத்து. அதான் அவளுக்கு புடிச்சிருக்குன்னு சொல்றா இல்லங்க, அவரு நல்லவர்னு அவ நம்புற, அப்புறம் என்னங்கிறாங்க Meena. அவன் நல்லவன் இல்லைன்னு சொல்றேன், அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது இல்ல? உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்ல, வேஸ்ட் அப்படின்னு முத்து வேகமா வெளியே போயிட பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க Meena.
ரூம்குள்ள போர்வையை மடிச்சிட்டு இருக்க டிராமா மேடம் மனோஜ் வர்றத பார்த்த உடனே போர்வையை போட்டுட்டு போனை கையில எடுத்து வச்சுட்டு, ஹலோ மகேஷ். ஆ எனக்கும் அதுதான் பிடிக்கும், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே டேஸ்ட் தான் மகேஷ் அப்படின்னு போன்ல பேசுற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்க மனோஜ் அப்படியே கேட்டுக்கிட்டு வர்றாரு. ஆமா மகேஷ், நாம காலேஜ் டேஸ்ல அடிக்கடி அங்க போவோம்ல, அதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது அப்படின்னு ரோகிணி பேசிக்கிட்டு இருக்க ஒளிஞ்சிருந்து வழக்கம் போல ஒட்டு கேக்குறாரு மனோஜ். இந்த டம்மி பீஸ கவுக்கிறதுக்கு ரோஹிணி இத்தனை டிராமா பண்றது நமக்கே டென்ஷன் ஆகுது. ஆமா மகேஷ், இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல எவ்வளவு நல்ல நல்ல ஆத்தர்லாம் இருக்காங்க, அதுலயும் ஷேக்ஸ்பியரோட ரோமியோ ஜூலியட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ரோஹிணி பேசிட்டு இருக்க, ரோமியோ ஜூலியட்டா, என்ன ரொமான்ஸ் புக் பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு மனோஜ் தனக்குள்ள சொல்லிக்கிறாரு. ஆமா, அது கூட சூப்பரான நாவல் தான், அதுலயும் அதுல வர்ற லவ் போர்ஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். காலேஜ் டேஸ்ல நீ தானே எனக்கு ரொமான்ஸ் புக் எல்லாம் சஜஸ்ட் பண்ணுவ அப்படின்னு ரோஹிணி பேசிட்டு இருக்க, ஆஹா இது வேறயா அப்படிங்கிற மனோஜ் டீப்பா ஒட்டு கேக்குறத ஓரக்கண்ணால பாக்குற ரோஹிணி ரொம்பவே சாட்டிஸ்ஃபையா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி மகேஷ், நாம இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா விடிய விடிய பேசிக்கிட்டு இருப்போம், டைம் போறதே தெரியாது, காலையில வரல பேசிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க மனோஜ் டென்ஷன் ஆகி கைய காலை உதறிக்கிட்டு இருக்காரு. ஆ ஒரு படத்துல கூட ஹீரோ ஹீரோயின் நைட்டு ஃபுல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க, காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமும் பேசி அடுத்த நாள் சாயந்தரம் தான் பேசியே முடிப்பாங்க. ஆ அந்த படத்தோட பேர் கூட ஏதோ, ஆ அந்த படம் தான். உனக்கு நிறைய நாலேஜ் இருக்கு மகேஷ், எல்லா லவ் படத்தையும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க, ரொம்ப ரொமான்டிக்கான ஆள் தான் நீ அப்படின்னு ரோஹிணி பேசிக்கிட்டு இருக்க, யாரு அப்பனா அப்படின்னு டென்ஷன் ஆகுற மனோஜ் எப்படியும் ஒட்டு கேக்குறத விட்டுறக்கூடாதுன்னு கண்டினியூ பண்றாரு. சரி மகேஷ், அப்ப நாளைக்கு நான் உனக்கு கால் பண்றேன், ஒருவேளை எனக்கு தூக்கம் வரலன்னா நான் சொல்றேன், அந்த டாபிக்கை நாம கண்டினியூ பண்ணலாம். ஆ நான் வைக்கிறேன், குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் அப்படின்னு பால்கனில நின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்க கதவு பக்கத்துல இருந்து ஒட்டு கேக்குற மனோஜ் அவங்க போனை வச்சுட்டாங்கன்னு தெரிஞ்சதும் பாஞ்சு வந்து பெட்டுல ஒரு பொருள் புரண்டு கண்ணாடிய கழட்டி வச்சுட்டு போர்வை எடுத்து போத்திட்டு படுக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்றாரு. திருட்டு ரோஹிணிய திவ்யமா எட்டி பார்த்துட்டு சந்தோஷமா சிரிச்சுக்கிறாங்க. நாளைய ப்ரோமோல நீத்து விஜயா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பின்னாடி ரோஹிணி நிக்கிறாங்க. புதுசா இன்னொரு ஹோட்டல் ஆரம்பிக்க போறேன்னு சொல்றியே, அப்படின்னா அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும்லன்னு நீத்து கிட்ட விஜயா கேட்க, எப்படியும் ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபாய் ஆகுமாங்கிறாரு மனோஜ். ஆ இப்போ ரெண்டு பிரான்ச் ஆரம்பிக்க போறோம், அதுக்கு டுவெண்ட்டி க்ரோர்ஸ் ஆகுது அப்படின்னு நீத்து மனோஜுக்கு பதில் சொல்ல, ஆ இருபது கோடியா அப்படின்னு நெஞ்சில கைய வச்சுக்கிற விஜயா, அவ்வளவு பணத்துக்கு நீ எங்கம்மா போவேன்னு கேக்குறாங்க. அதை என் டாடி கொடுப்பாரு அப்படின்னு நீத்து சொல்ல விஜயா மனசுக்குள்ள ஒரு பெரிய கணக்கு போட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பார்லர்காரிய வெட்டி விட்டுட்டு ஏன் மனோஜுக்கு இவளை கட்டி வைக்க கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படியே அவங்க மனக்கண்ணுல நீத்துவும் மனோஜும் கல்யாணம் முடிஞ்சு தம்பதி சமேதரரா நிக்கிற போட்டோவை கண் முன்னாடி நிக்குது. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.